Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவை வச்சு நம்ம வந்து மொறு மொறுன்னு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன கரண்டியில் நான் ஒரு 10 கரண்டி மாவு எடுத்து போட்டிருக்கேன். அடுத்தது வந்து என்ன பண்ணலான்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லாவே வந்து ரவா தோசைக்கெலாம் கரைப்போம் இல்லையா, தண்ணி நிறையா வச்சு கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லாவே வந்து தண்ணியாக தான் கரைச்சிக்கணும். நம்ம ரவா தோசைக்கு கரைக்கிறோம்ல, அதே மாதிரி தான் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருவோம். வச்சதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் ஊற்றுனோம்னா நல்லா வந்து கோதுமை தோசை வந்து நிறையா பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஒரு தடவை, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் தோசை ஊற்றும் போது எப்படி ஊற்றுறேங்கிறத பார்க்கலாம். கல் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சுற்றி தான் தோசை ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வந்துட்டு வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். குட்டீஸ்க்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு வரட்டும். ரெண்டு சைடுமே நல்லா இதாகிடுச்சு, கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம். இன்னும் நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கு இருக்கு இல்லையா தோசைக்கல், அதில் ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லாவே மொறு மொறுன்னு வரும். என்கிட்ட நான்ஸ்டிக் கல் இல்லை, அதனால் நான் அதில் ஊற்றலை. இதில் தான் கோதுமை தோசை ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து சைடிஷ் வந்து வந்து தேங்காய் சட்னி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். கோதுமை தோசை ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.